நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக தரிசனம் நிகழ்ச்சியில Salem மாவட்டம் Salem வட்டம் ரெட்டியூர்ல பெருமாள் மலை அடிவாரம்ல ஒரு உலகிலேயே பிரம்மாண்டமான முதன் முதல்ல 54 அடியில ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதை பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு இந்த கோவிலை கட்டின நிறுவனர் மற்றும் தர்மகர்த்தா திரு ராஜமாணிக்கம் அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ இவர்கிட்ட இந்த கோவிலுடைய சிறப்புகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ உலகத்திலேயே வந்து மிக பிரம்மாண்டமா மிக பெரிய முதன் முதல்ல ஒரு 54 அடியில ஒரு கோவில் கட்டியிருக்கீங்க. அது Salem மாவட்டத்துக்கே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பெருமையான விஷயமா சொல்றதுக்கே எனக்கு இருக்கு. எப்படி வந்து இப்படிப்பட்ட ஒரு கோவில் கட்டணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்தது?
அம்மா, நான் ஆன்மீகத்தில் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கிறேன். நான் காளி பக்தன். நான் காளி கோயிலில் தொண்டு செஞ்சுக்கிட்டு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதன் பேரில் வந்து 2013-14 ஒரு கோயில் கட்டி நான் குடமுழுக்கு செஞ்சோம். அப்படி இருக்கும்போது அதை வந்து பொதுமக்கள் பார்வைக்காக அதை விட்டுட்டு நான் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இருக்கும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கனவுல வந்து அம்பாள் வந்து உத்தரவு, எனக்கு தனிப்பட்ட முறையில் சொந்த தோட்டத்திலேயே கோயில் வேணும் அப்படின்ட்டு எனக்கு உத்தரவு போட்டது. அதன் பேரில் நான் வந்து அம்பாளுக்கு நான் 54 அடி உயரத்தில் கோயில் கட்டி இப்போ குடமுழுக்குக்கு ரெடியாக இருக்குது.
இந்த கோவிலுடைய சிறப்புகள் பத்தி சொல்லுங்க சார். என்னென்ன தெய்வங்கள் இந்த கோவில்ல இருக்கு?
இந்த கோயிலில் வந்து வெற்றி விநாயகர், பாலமுருகன் இது 2 பேர் தான் இருக்காங்க. மற்றபடி மூலவர் வந்து நம்ம கொற்றவை தெய்வம் தான். இந்த கொற்றவை தெய்வம் உலகத்திலேயே முதலாக அமைஞ்சிரு 54 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கிறதே சிறப்பு. இதில் இந்த தெய்வத்தோட வரலாறு சொல்லப்போனால் இது நம்ம முன்னோர்களின் மூத்த தெய்வம். வேடர்கள் அந்த காலத்தில் கண்டறிஞ்ச முதல் தெய்வம். இந்த தெய்வம் வந்து இதுக்கு பேர் வந்து பழையோல், கொற்றி, துணங்கை, காடுகிழவி, பாய்க்கலைப்பாவை, ஐயை, சூர், அணங்கு அப்படிங்கிற நிறைய பேர் வச்சு கும்பிட்டுருக்காங்க. இந்த தெய்வம் வந்து ஐவகை நிலத்தையும் ஆட்சி செய்து கடைசியாக பாலை நிலத்துக்கு சொந்தக்காரியானவள் இந்த கொற்றவை தெய்வம். இந்த தெய்வம் சேர சோழ பாண்டியர்களின் போர் தெய்வம். அந்த காலத்தில் இந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் அவங்க போருக்கு போன்றதாக வரலாறே இருக்குது. இந்த தெய்வம் இருக்கிறதுக்கு சான்று சிலப்பதிகாரம், பதிற்று பத்து, தொல்காப்பியம் போன்ற நூல்களில் இந்த தெய்வத்தை பற்றி ஓரளவுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தெய்வத்திலிருந்து தான் காளியும் துர்க்கையாக பிரிஞ்சதே வரலாறாக தெரியுது. அதனால் வந்து என்னுடைய இஷ்ட தெய்வங்கிறதுனால நான் காளிக்கு தாயான அந்த கொற்றவையே வைக்கலான்னு தான் உலகத்திலேயே 54 அடி உயரத்தில் அந்த தெய்வத்தோட உத்தரவோடு நான் வச்சுருக்கிறேன்.
ஐயா, இவ்வளோ பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் கட்டியிருக்கீங்க. ஸோ Salem த்துக்கே வந்து பெருமை சேர்க்கிற அளவுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்கீங்க. இதோட கும்பாபிஷேகம் எப்போ பண்ண போறீங்க? ஸோ இதுக்கு சிறப்பு விருந்தினர்கள் யாரெல்லாம் வராங்க? ஆச்சாரியார்கள் வந்து யாரெல்லாம் வந்து நடத்தி வைக்கிறாங்க?
கும்பாபிஷேகம் 5/6/2025 வியாழக்கிழமை காலை 8 மணி அளவில் வந்து தீர்த்தகுடம் நடக்கும் நிகழ்ச்சி நடக்கும். அடுத்தது 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:15 முதல் 8:30 மணிக்குள் கும்பாபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்படும். இந்த 4 நாட்களும் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். கும்பாபிஷேக பெருவிழாவை நடத்தி வைக்க இதற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து சமய அறநிலைத்துறை உயர்நிலை உறுப்பினர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளால் அவர்களும், கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களும், சுவிட்சர்லாந்து ஆதீனம் சிவஸ்ரீ சோ பூபதி சுவாமிகள் அவர்களும், சயலாபுரி ஆதீனம் டாக்டர் நித்ய சிவ ஸ்ரீ கோவிந்தராஜ் சாஸ்திரிகள் அவர்களும், ஸ்ரீ சக்தி பீடம் பீடாதிபதி அகோர ஞானதேசிக பரமாச்சாரியார் சத்யா சுவாமிகள் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக வராங்க. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவை நடத்தி வைக்கும் ஆச்சாரியார்கள் பீடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் பிரம்மஸ்ரீ GSV Sivakarthikeyan Gnanachariar அவர்களும், பீடாதிபதி ஸ்ரீ டாக்டர் சிவஸ்ரீ மா சுகனேஸ்வரன் சிவாச்சாரியார் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்கிறார்கள். கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்கும் சிவாச்சாரியார்கள் பீடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் பிரம்மஸ்ரீ GSV Sivakarthikeyan Gnanachariar அவர்களும், பீடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் சிவஸ்ரீ மா சுகனேஸ்வரன் ஞானாச்சாரியார் அவர்களும் சித்தர்கோயில் கிரிவலப்பாதையில் மடம் வைத்திருக்காங்க. இவங்க 2 பேரும் கும்பாபிஷேக பெருவிழாவை நடத்தி வைக்கும் ஆச்சாரியார்கள்.
ஐயா, ஒரு கோவில் கட்டுறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அந்த சிலைகளுக்கு உருவம் கொடுக்கறது, அச்சசல் அதே மாதிரி உருவம் வந்து வெளி வருது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஷயம் தான் இல்லைங்களா? ஸோ இந்த கோவில்ல இந்த சிற்பங்களை கட்டின சிற்ப கலைஞர்கள், ஸ்தபதிகள்லாம் யார் யாரு?
ஸ்தபதி வந்து ஏர்கோல்பட்டி விஷ்ணு ஸ்தபதியார், ரெண்டாவது கார்வழி சின்ன திருப்பதி கண்ணன் சபையார். இவங்க 2 பேரும் வந்து இந்த சிலைக்கு உயிர் கொடுத்தவங்க, அவங்க கைவண்ணத்தில் உயிர் கொடுத்தவங்க. கோபுரம், கருவறை கோபுரம் கட்டின சபதியாரும் தம்மம்பட்டி கதிரவன்.
ஐயா, இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோவில் கட்டியிருக்கீங்க. ஸோ நம்ம சேலம்ல எந்த இடத்துல இந்த கோவில் கட்டியிருக்கீங்க? பக்தர்கள் கும்பாபிஷேகம்க்கு இப்போ வரணும் அப்படின்னா எங்க வரணும்?
Salem தருமபுரி பைபாஸில் குரங்குசாவடிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இருந்து பெருமாள் மலை ரோடு, அந்த ரோட்டில் 2 கிலோமீட்டர் தூரம் வந்தால் வெந்தங்காடு தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
சரி, இந்த ஒரு பிரம்மாண்டமான கோவிலை சிறப்பாக வந்து கட்டி முடிச்சிட்டீங்க. அடுத்தது இதோடைய கும்பாபிஷேகம் வர 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கீங்க இல்லையா சார்? பக்தர்கள் இப்போ வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கீங்க?
கும்பாபிஷேகத்துக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்தந்த முறையில் நாங்கள் செஞ்சுருக்கோமா. காலை 8 மணிக்கு தீர்த்தம் தெளித்ததுக்கப்புறம் தச தரிசனம் பட்டம் கட்டுதல் நிகழ்ச்சி நடக்கும். அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கு சிறப்பு அன்னதானம் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை காலை 7:15 முதல் 8 மணிக்குள் நாலாம் கால யாக வேள்வி முடிந்தவுடன் கும்பாபிஷேக நீர் தெளித்துவிட்டு பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்படும். தச தரிசனம், பட்டம் கட்டுதல் நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மட்டுமல்ல, உலக மக்களுக்கே நான் கேட்டுக்கொள்வது, அனைவரும் வாருங்கள், அன்னையை தரிசியுங்கள், அன்னையின் அருள் பெறுங்கள், உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் நம்ம ஆன்மீக தரிசனம் நிகழ்ச்சியில நம்ம சேலத்துக்கே பெருமை சேர்க்கிற வகையில உலகிலேயே முதன் முதல்ல 54 அடியில நம்ம Salem ரெட்டியூர் பெருமாள் மலை அடிவாரம்ல ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதை பத்தி திரு ராஜமாணிக்கம் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த கும்பாபிஷேகம்க்கு நீங்களும் வந்து பாருங்க. ஸோ வரக்கூடிய ஞாயிறு 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதோட கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. ஸோ வந்து நீங்களும் தெய்வத்தோடைய அருள் பெற்று கண்டிப்பா மகிழுங்க. ஸோ மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.